ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி காலபுருஷ சக்கரத்தின் 6ஆம் இடம், இளவரசன் புதனின் மூலத்திரிகுண ஆட்சி வீடு. ராசிநாதன் புதன் வருகிற 13ஆம் தேதி ராசிக்கு வராரு. மிகச் சிறப்பாக இருக்கும். ராசியில் மூலத்திரிகுண ஆட்சி உச்சம் அடைகிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அவர் வந்து அடுத்து வந்து 7ஆம் பரிவால் சனி பகவானை பார்க்குறாரு. கண்டகச்சனியில் இருக்கிற சனி பகவானை பார்க்குறதுனால கஷ்டம் தீரும். சரியா, நல்லா இருப்பீங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு சந்தோஷம், குடும்ப இணக்கம், குடும்ப ஒற்றுமை, புரிதல், மகிழ்ச்சி, தாம்பத்தியம், கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம் நண்பர்கள் விஷயத்தில். ஸோ அடுத்து வந்து நல்லா இருக்குது. கன்னிராசிக்கு வந்து அடுத்து வருகின்ற நாட்கள் நல்லா இருக்குது. செவ்வாயும் 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. ராசியில் இவ்வளோ நாளாக இருந்து செவ்வாய் ராசியில் இருந்து நிறைய இடைஞ்சல் பண்ணினார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆள் கொஞ்சம் பதட்டமாக இருந்தீங்க, டென்ஷனாக இருந்தீங்க, கொஞ்சம் கோபதாபமாக இருந்தீங்க. 4ஆம் இடத்தை பார்த்தாரு. தாய் விஷயத்தில் சில பிரச்சனைகள், வண்டி வாகனத்தில் விஷயத்தில் சில பிரச்சனைகள், விவசாயத்தில் சில முட்டுக்கட்டைகள், விவசாய வேளாண் விளைபொருள் தோட்டம் இதில் சில பிரச்சனைகள் இப்படிலாம் இருந்தது. ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் சில பிரச்சனை இருந்தது. ஓகே, செவ்வாய் பார்க்குற இடமெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. சனி பகவானையும் பார்த்தாரு. சரியா நேரில் அதில் சில சமசப்தமாக பார்வையில் சில யோக பலங்கள் இருந்தாலுமே சில சங்கடங்கள் இருந்தது. பிள்ளைகள் விஷயத்திலும் சரி, உத்தியோகம் போகிற இடத்துலையும் சரி சில பிரச்சனைகள் இருந்தது. உடல்நல பிரச்சனையும் இருந்தது, காரிய தடங்களும் இருந்தது. செவ்வாய் ராசியில் இருந்தாலும் இதெல்லாம் செய்வார். இனிமேல் அதெல்லாம் சரியாக போயிடும். 2ஆம் இடத்துக்கு போயிடுவார். 15ஆம் தேதிக்கு மேலே பல அற்புதங்கள் நடக்க போகுது. கன்னிராசிக்கு ஒரு பொற்காலமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 3 8 கூடியவன் 2ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. 8ஆம் இடத்தை சுபத்துவமாகி பார்க்கறதுனால தூரதேச அமைப்புகள், வெளிநாடு, வெளிமாநில தொடர்புகள் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, அது லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வரதுக்கு வாய்ப்பாக இருக்குது. சரி நேயர்களே, இதெல்லாம் வந்து கிரக அமைப்புகள். இதுக்கு நான் நிறைய வீடியோ போடுறேன். சரியா? கோச்சார பலன்கள், ராசி பலன்கள், தசாபுத்தி பலன்கள், லக்கண பலன்கள், நட்சத்திர பலன்கள், சித்திரை, அஸ்தம், உத்திரம், இந்த 3 நட்சத்திரத்துக்கும் பலன்கள் நிறைய போடுறோம். அடுத்து கிரகணத்தை பற்றியும் சொல்லியிருக்கிறேன், தனியாக வீடியோ போட்டிருக்கிறேன். கிரகணம் நடக்குது, 7ஆம் தேதி நடக்குது. 7/9/2025 ஆவணி 22 இரவு 10 to 1:30 வரைக்கும் நடக்கு. அதுக்கு என்னென்ன செய்யணும்னு அந்த வீடியோ சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ லிங்க் இதில் அனுப்புகிறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து முக்கியமான ஒன்று சொல்கிறேன். அது ஒரு மனிதனுக்கு வந்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோய் இல்லாமல் இருக்கணும். நோய் இல்லாமல் இருந்தாலே நம்ம எல்லாத்தையும் தாண்டி போயிடலாம். ஏன்னா நோய் இருக்கக்கூடாது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஒரு மனிதனுக்கு குறைவில்லாத செல்வமே வந்து நல்ல திடகாத்தியமான உடம்பு தான். மனதாலும் உடலாலும் நல்ல நிலைமையில இருந்தோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அதுபோல் ஆயுள் தீர்க்கம் இருக்கணும். ஒரு மனிதன் வந்து ஆயுள் தீர்க்கம். ஆயுள் தீர்க்கம்னு என்ன அர்த்தம்? 1000 பிறைகள் பார்க்க வேண்டும். ஒரு மாதத்துக்கு ஒரு பிறை தான் வரும். 1000 பிறைகள்னா எத்தனை வருஷம்? 1000.
1000 டிவைட் பை 12 போட்டிங்கன்னா 960 வரும். 80 80 இன்டு 12 960. ஸோ ஒரு மனிதன் 80 வயசு வரைக்கும் வாழணும். 80 வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டானா பரிபூர்ணமாக வாழ்ந்துட்டான்னு அர்த்தம். ஒரு மனிதனுக்கு வேத ஜோதிடத்தில் 120 வருஷம் சொல்லியிருக்கு தசாபுத்தி அடிப்படையில். ஆனால் நம்ம 100 வருஷம் தான் சொல்கிறோம். 100 ஆண்டு வாழ்க, நோய் நொடி இல்லாமல் இருக்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மரணம் இல்லாமல் வாழ்வதற்கு 80 வயது வரைக்கும் மரணம் இல்லாமல் வாழணும். ஆனால் மரணம் வந்து நம்மளை சந்திச்சே தீரும். மரணத்தை வெல்ல முடியாது, பட் மரணத்தை வேணால் தள்ளி போடலாம். ஸோ கன்னி ராசிக்கு வந்து மரணத்தை பற்றி பேசுகிற இடம் வந்து மேசம்தான். ராசிக்கு லக்கணம்ங்கிறது வேறு. நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, அந்த லக்கணத்துக்கு வந்து லக்கணாதிபதி 8 கூடையவன் அந்த அமைப்பெல்லாம் கூடுதலாக இருக்கும். ஆனால் உங்கள் லக்கணம் எனக்கு தெரியாது. இருப்பினும் ராசிக்கு 50 மார்க் போடலாம். ராசிக்கு 50% நடக்கும். நீங்கள் லக்கண ரீதியாக பிறந்திருக்கிறீங்க. இப்போ நீங்கள் கன்னி ராசி தனுசு லக்கணம் அப்படின்னு வச்சுக்கிறோம். தனுசு லக்கணத்துக்கு 8 கூடையவன் சந்திரன், அவன் உங்கள் ராசியில் தான் இருப்பார். ராசியில் சந்திரன் வளர்த்துட்டாருன்னா தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஆயுள் தீர்க்கம். ஸோ ஒவ்வொரு லக்கணத்துக்குமே அட்டமாதிபதி வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும். மேச லக்கணத்துக்கு வந்து செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்கணும். ரிஷப லக்கணத்துக்கு குரு நல்ல நிலைமையில இருக்கணும். மிதுன லக்கணத்துக்கு சனி பகவான் நல்ல நிலைமையில இருக்கணும். கடக லக்கணத்துக்கு வந்து சனி பகவான் நல்ல நிலைமையில இருக்கணும். சிம்ம லக்கணத்துக்கு வந்து குரு நல்ல நிலைமையில இருக்கணும். கன்னியா லக்கணத்துக்கு செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்கணும். துலா லக்கணத்துக்கு குரு நல்ல நிலைமையில இருக்கணும். விருச்சிக லக்கணத்துக்கு புதன் நல்ல நிலைமையில இருக்கணும். தனுசு லக்கணத்துக்கு வந்து சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கணும். மகர லக்கணத்துக்கு வந்து சூரியன் நல்ல நிலைமையில இருக்கணும். கும்ப லக்கணத்துக்கு வந்து புதன் நல்ல நிலைமையில இருக்கணும். மீன லக்கணத்துக்கு வந்து சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கணும். ஸோ இப்படி கன்னிராசியில் ஒவ்வொரு லக்கணத்துக்கு பிறந்தவர்களுக்குமே 8 கூடையவன் அட்டமாதிபதி நல்ல நிலைமையில இருக்கணும். அட்டமாதிபதி நல்ல நிலைமையில இருக்கணும். ஆயில கொடுக்குற சனி பகவானும் நல்லா இருக்கணும். ஆயுட்காரகன் நல்ல நிலைமையில இருக்கணும். ஸோ ஒரு மனிதனுக்கு வந்து ராசி, லக்கணம், அட்டமாதிபதி 3 பேரும் நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா 80 வயசு வரைக்கும் ஆளலாம். 80 வயசு வரைக்கும் தாராளமாக இருக்கலாம். இடையில சில பிரச்சனைகள் இருக்கும், நோய் நொடி இருக்கும், பிரச்சனை வந்துட்டு போகும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான மந்திரத்தை சொல்கிறேன், சிரஞ்சீவி மந்திரத்தை சொல்கிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா 80 வயசு வரைக்கும் வாழலாம். சரியா? 80 வயது வரைக்கும் மரணம் இல்லாமல் வாழ்வதற்கு ஒரு அற்புறும் மந்திரத்தை சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். இப்போ வந்து அட்டமாதிபதி வந்து கெட்டு போகக்கூடாது. அப்படி பார்க்கும்போது ராசிக்கு அட்டமாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்து கட்டத்தில் சிறப்பாக இருக்கணும். சரியா? செவ்வாய் சிறப்பாக இருந்தாலும் மனதாலும் உடலாலும் நல்லா இருப்பீங்க. காரிய தடங்கள் இருக்காது, உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். செவ்வாய் வந்து குரு பார்வையிலையோ சுக்கிரன் கூட சேர்ந்தோ இல்லைன்னா பௌர்ணமி சந்திரன் கூட சேர்ந்தோ இருக்கலாம். உங்கள் ராசியில் கூட இருக்கலாம். இருந்தாருன்னா சந்திரன் ஒளிச்சந்திரனாக இருக்கணும். ஒளிச்சந்திரனாக இருக்கணும்னா நீங்கள் வந்து பங்குனி மாதம், ஆனி மாதம், மார்கழி மாதம் பிறந்திருக்கணும். இந்த மாதத்தில் பிறந்தீங்கன்னா ஒளிச்சந்திரனாக இருப்பார். இல்லைன்னா சூரியனுக்கு அவர் வந்து கோணத்தில் இருக்கணும். குறிப்பாக இந்த மாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு சந்திரன் நல்லா இருக்க மாட்டார். ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த 3 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் நல்ல நிலைமையில இருக்க மாட்டார். சரியா? அவங்களுக்கு வந்து சில பிரச்சனை இருக்கும். இப்போ பொதுவாக கன்னிராசியில் உடல் ஆரோக்கிய பிரச்சனை வரவங்களுக்கு இந்த 3 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். ஆமாம் சார், நான் வந்து ஆவணி மாதம் பிறந்தேன் கன்னிராசியில், கொஞ்சம் முடியாமல் தான் போகுது, சரியா? எனக்கு வந்து சில நேரங்கள் சில பிரச்சனைகள் வருது, கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொல்கிறவங்க வாட்ஸ்அப்பில் போடுங்க, கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா இந்த 3 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும் ஆவணி புரட்டாசி ஐப்பசியில். ஏன்னா சந்திரன் வந்து இருள் சந்திரனாக இருப்பார். சரியா? சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் வளர்க்க வேண்டும். அதுபோல் செவ்வாயும் நல்ல நிலைமையாக இருக்க வேண்டும். கன்னிராசிக்கு வந்து செவ்வாய் நல்ல நிலைமையாக இருக்க வேண்டும். ராசிக்கு சொல்கிறேன் நான். அதுபோல் லக்கணத்துக்கு வேறு, அது வந்து உங்கள் லக்கணத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். லக்கணத்துக்கு வேணுங்கிறவர்கள் வந்து என்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சரியா? கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். நான் ஒரு சுலோகத்தை அனுப்புகிறேன். அந்த சுலோகம் வேண்டுறவங்க வந்து வாட்ஸ்அப்பில் கேளுங்க. 8880745769 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சொன்னீங்கன்னா அந்த சஞ்சீவி மந்திரத்தை சொல்கிறேன். சிரஞ்சீவி மந்திரம், நோய் நொடியை தீர்க்க சிரஞ்சீவி மந்திரம். 80 ஆண்டு காலம் நீங்கள் நீரோடி வாழலாம், நீடோடி வாழலாம், நிறைந்த வளத்தை பெறலாம். சரியா? நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம். அந்த மந்திரத்தை சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. அந்த மந்திரம் ஒரு சின்ன மந்திரம் தான். இந்த பிரபஞ்சத்தில், இந்த பூமியில் ஏற்கனவே வாழ்ந்த ஒரு எத்தனை பேர் ஒரு சிரஞ்சீவிகள் இருக்கிறாங்க. அந்த சிரஞ்சீவிகளோட மந்திரத்தை சொல்லணும். 7 பேர் இருக்கிறாங்க. ஆஞ்சநேயர் ஒரு சிரஞ்சீவி. ஆஞ்சநேயருக்கு வந்து மரணமே கிடையாது. அவர் வந்து இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அடுத்து பரசுராமர், அவர் வந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறார். பரசுராமர் வந்து பெருமாளுடைய அவதாரம், 6வது அவதாரம். அடுத்து வந்து மார்க்கண்டேயன். மார்க்கண்டேயன் வந்து ஒரு சிவபக்தன். சரியா? 18 வயசு வரைக்கும் வாழ்ந்து சிரஞ்சீவியே வாழ்கிறாரு. அடுத்து மாபலி சக்கரவர்த்தி. மாபலி சக்கரவர்த்தி வந்து ஓணம் பண்டிகை அன்னைக்கு மறைஞ்சார். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் ஓணம் பண்டிகை நடந்தது. ஓணம் பண்டிகைக்கு சம்மந்தப்பட்டவர் தான் மாபலி சக்கரவர்த்தி. 3 அடி மண்ணு கேட்டு பெருமாளால் பூமிக்குள்ளே போயிட்டார். பூலோகத்துக்கு பூமி கீழே அந்த பாதாள உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறார், சிரஞ்சீவியே வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அடுத்து வேத வியாசகர். வேத வியாசகர் மகாபாரதத்தை எழுதிய வேத வியாசகர் வந்து சிரஞ்சீவியே வாழ்கிறாரு. அடுத்து வந்து அஸ்வத்தம்மா. அஸ்வத்தம்மாங்கிறது வந்து மகாபாரதத்தில் வர்றவன். மகாபாரதத்தில் துரோணாச்சாரியர் ஒரு மகன் அஸ்வத்தம்மன். அவனுக்கு வந்து நெத்தியில் ஒரு கண் இருக்கும். சரியா? அவனுக்கு வந்து நெற்றிக்கண் உடையவன். அஸ்வத்தம்மாவும் சிரஞ்சீவியாக இருக்கிறான், அவனுக்கு அழிவே இல்லை. அதுபோக விபூஷணர். விபூஷணர் வந்து ராவணோட தம்பி, அவனும் வந்து சிரஞ்சீவியாக இருக்கிறாரு. ஸோ இந்த 7 பேர்கள் வந்து இன்னும் இந்த பூமியில், இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எங்கேயோ ஒரு மூலையில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ஜீவிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த 7 பேருடைய நாமத்தை சொல்கிறது வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக கூடுதலாக சில காரியங்கள் பண்ணணும். அந்த கூடுதலாக சில காரியங்கள்லாம் பண்ணினீங்கன்னா கன்னிராசிக்கு வந்து சாகா வரம் பெறலாம். அதாவது இறந்தாலுமே உங்களுக்கு வந்து அந்த பிறவி வந்து அடுத்த பிறவி நல்லாயிருக்கும். சரியா? நீங்கள் இந்த பூலோக வாழ்க்கையை விட்டு மறைஞ்சு போனாலுமே அடுத்த பிறவி எடுத்து நீக்கமர வாழ்வீர்கள், நல்லா இருப்பீங்க. அதுக்கு வந்து இந்த 7 பேரோட மந்திரத்தை சொல்லணும், தினமும் சொல்லணும். ஒரு நேரம் சொன்னால் போதும். சரியா? சுத்தபத்தியோட ஆத்ம சுத்தியோட இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரம் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நான் வாட்ஸ்அப் நம்பர் இதில் என்க்ளோஸ் பண்ணுறேன், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள், 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் உடல்நல பிரச்சனைகள் வரும். அவர்கள்லாம் இந்த மந்திரத்தை வந்து அனுதினமும் சொல்லலாம். சரி நேயர்களே, இந்த மந்திரத்தை வந்து சொல்கிறேன். ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயா நமக, ஓம் ஸ்ரீ பரசுராமா நமக, ஓம் ஸ்ரீ மார்க்கண்டேயர் நமக, ஓம் ஸ்ரீ மாபலி சக்கரவர்த்தியே நமக, ஓம் ஸ்ரீ வேத வியாசகரே நமக, ஓம் ஸ்ரீ அஸ்வத்தமா நமக, ஓம் ஸ்ரீ விபூஷணா நமக. இந்த மந்திரத்தை சொல்வது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதில் வந்து ஆஞ்சநேயர் நமக சொல்கிறது வந்து உங்களுக்கு ஒரு தீராத ஆற்றலை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், சகல தடத்தை கொடுக்கும், உடம்புல ஒரு வலிமையை கொடுக்கும், ஆற்றலை கொடுக்கும், ராமபக்தியை கொடுக்கும். அடுத்து வந்து பரசுராமர். பரசுராமர் வந்து ஒரு பெரிய சிவபக்தர். ஸோ பரசுராமர் நாமத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்வ செழிப்பு, ஐஸ்வர்யம் கிடைக்கும், விவசாயம் பலிதமாகும், பூமி மனை வீடு வாகனம் கிடைக்கும். அடுத்து மார்க்கண்டேயன், தீராத வியாதி தீர்ந்து தீர்க்காயிலோடு இருப்பீங்க மார்க்கண்டேய நாமத்தை சொல்கிறதுக்கு. ஏன்னா சிவனுடைய ஆசீர்வாதம் பெற்றவன் மார்க்கண்டேயன். அடுத்து மாபலி சக்கரவர்த்தி, நீங்கள் மூவலத்தையும் ஆளுவீங்க. சரியா? மூவலத்தையும் ஆளுவீங்க. அரசியல், அரசாங்க விஷயப்பட்ட சம்பந்தங்கள், தன்னார்வ தொண்டு, வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு மாபலி சக்கரவர்த்தி நாமத்தை சொன்னீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வேத வியாசகர், அருமையான அமைப்பு. படிப்பு, கல்வி, உபயாசனம், மந்திரம், வேதம், ஞானம், இதுக்கெல்லாம் வந்து வியாசகர் தான். ஸோ வேத வியாசகர் நாமத்தை சொன்னீங்கன்னா அனைத்தும் கைப்படும். ஒரு பிறவியில் பெற்ற கல்வி 7 பிறவிக்கு வருதுன்னு சொன்ன மாதிரி உங்களுக்கு அடுத்து வருகின்ற பிறவிலும் நீங்கள் வந்து ஒரு கற்றவனாக அறிவாளியாக பிறப்பீங்க. அடுத்து அஸ்வஸ்தமாக நல்ல ஒரு செயல் வீரனாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக செய்வீங்க, வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், எந்த ஒரு தடங்களும் இருக்காது, எந்த ஒரு தோல்வியும் இருக்காது. ஜெயம் ஜெயம் ஜெயம், ஜெயத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாது. அடுத்து விபீஷணா நமக, நல்ல ஐஸ்வர்யமாக இருப்பீங்க, மங்களகரமாக இருப்பீங்க. சரியா? குபேரனாக இருப்பீங்க. செல்வம் 16 வகை செல்வத்தை பற்றி பெருவாழ் வாழ்வீங்க விபீஷண நாமத்தை சொல்லும்போது. சரி சார், இது எப்படி இந்த மந்திரத்தை எப்படி சார் சொல்லணும் அப்படின்னா, மந்திரத்தை வாயால் தான் சொல்லணும். சொல்லும்போது என்ன செய்யணும்னா, வலது கையில் செப்பு பாத்திரம், வீட்டில் தாமரை செம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தாமரத்தை செம்பில் தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு சின்ன செம்பு வாங்கி வச்சுக்கோங்க, வீட்டில் வந்து எப்பயுமே இருக்கணும். ஒரு செம்போ இல்லைன்னா அந்த கண்டின்னு சொல்லுவாங்க, நம்ம பூஜை அறையில் வச்சுருப்போம், பஞ்சாட்சரத்தில் இருக்கும், சின்ன பாத்திரம் மாதிரி இருக்கும். சில பேர் வீட்டில் குடம் மாதிரி, சின்ன குடம் மாதிரி இருக்கும். சில பேர் வீட்டில் சின்ன செப்பு பாத்திரம் மாதிரி இருக்கும். சரியா? ஒரு சின்ன பாத்திரம், அதில் ஒரு 100 ml தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்தால் போதும். அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அருகம்புல் போடணும். அருகம்புல் எடுத்து ஒரு நாளாக நறுக்கி அதில் போட்டுடணும். அருகம்புலை போட்டு வடக்கு பக்கம் உட்காந்துக்கணும். வீட்டுக்கு நீங்கள் வீட்டு ரூமில் இருந்தாலும் சரி, பூஜை ரூமில் இருந்தாலும் சரி, ஹாலில் இருந்தாலும் சரி, பூஜை ரூமில் இருந்தாலும் சரி, வடக்கு பக்கம் உட்காந்துக்கணும். அந்த செப்பு பாத்திரத்தை வந்து வலது கையில் வச்சுக்கணும். வலது கையில் வச்சுக்கிட்டு அருகம்புலை போட்டு செப்பு பாத்திரத்தை கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை 21 தடவை சொல்லணும். சரியா? இந்த மந்திரத்தை 21 தடவை சொல்லணும். ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயா நமக, ஓம் ஸ்ரீ பரசுராமாய நமக, ஓம் ஸ்ரீ மார்க்கண்டேயா நமக, ஓம் ஸ்ரீ மாபலி சக்கரவர்த்தி நமக, ஓம் ஸ்ரீ வேதவேசாரை நமக, ஓம் ஸ்ரீ அஸ்வஸ்தமா நமக, ஓம் ஸ்ரீ விபூஷண நமக. இந்த மந்திரத்தை 21 தடவை சொல்லணும். சின்ன விஷயந்தான், நல்லா செஞ்சோம்னா காம நேரத்தில் சொல்லிடலாம். சரியா? காம நேரம் ஒதுக்கணும்னா ஒரு அருப்பிரசாதம் நமக்கு கிடைக்கும். தீராத நோயிலிருந்து வெளியே வந்துடலாம், நோய் நொடி இல்லாமல் வாழலாம். 80 வயசு வரைக்கும் வாழலாம் கேரண்டியாக. ஏன்னா ஒரு மனிதனுக்கு 80 வயது வந்து பரிபூர்ணமாக உள்ளது. சரியா? அதை தான் 1000 பேரை காணு அப்படிம்பாங்க. 1000 பேரையில் 960 பேரையை பார்த்துடலாம் 80 வயசில். ரைட்டு. மீதி உள்ள 40 பேரையை அங்கிட்டு ஒரு 2 வருஷத்தில் பார்த்துடலாம். சரியா? ஒரு கொஞ்ச நாளில் பார்த்துடலாம். What ever maybe 80 வயசு வரைக்கும் நீங்கள் வாழ்றதுக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம்.
இந்த மந்திரத்தை வந்து 21 தடவை சொல்லிவிட்டு அந்த தண்ணியை குடிச்சிருங்க. சரியா? அந்த தண்ணியை வந்து நல்ல தண்ணி தான், வீட்டில் உள்ள தண்ணியை நீங்கள் அந்த செப்பு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அருகம்புல்லை போட்டு தண்ணியை குடிச்சிருங்க. அருகம்புல்லையும் சாப்பிட்றலாம். சரியா? அருகம்புல்லையும் நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அருகம்புல்லோட அந்த தண்ணியை குடிச்சிருங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எல்லா பிரச்சனையும் தீரும். அருகம்புல் வந்து அருமையான மருந்து. உள்ளே இருக்கிற பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனைகள் தீர்த்து விட்டுரும். ஒரு அருகம்புல் போட்டால் போதும். ஒரு அருகம்புல்லை நாலாக கிள்ளி அந்த தண்ணியில் போட்டுருங்க. மந்திரத்தை சொல்லிவிட்டு ஓம் சிவாய நமக அப்படி சொல்லிட்டு தண்ணியும் அருகம்புல்லையும் சேர்த்து சாப்பிட்டுட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோவில் வந்து இந்த தகவலை தான் சொல்கிறேன், ரொம்ப எல்லாம் சொல்லலை. நிறைய ராசி பலன்லாம் சொல்லியிருக்கிறேன், நிறைய தகவல் சொல்லியிருக்கிறேன். அதனால் கன்னிராசி நேயர்களுக்கு இத்துடன் இந்த வீடியோ நிறைவு பண்ணுறேன். நோயற்ற வாழ்வோடு, நோயற்ற வாழ்வு இல்லாமல் தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் 80 ஆண்டு நீங்கள் வாழ ஒரு அருமையான மந்திரத்தை சொல்லியிருக்கிறேன். இதை செய்யுங்க, கண்டிப்பாக நடக்கும். சத்தியமாக நிச்சயமாக இறையர்களால் நடக்கும். இந்த 7 பேருமே வந்து பிரபஞ்சத்தில் இந்த பூமியில் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த சிரஞ்சீவிகளோட சொன்னீங்கன்னா உங்களுக்கு தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், தீர்க்காயிலும் கிடைக்கும், சகல சம்பத்துக்களும் கிடைக்கும். தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்வீர்கள், நிறைந்த வளம் பெறுவீர்கள். நன்றி நேயர்களே. உத்திரம் சித்திரை அஸ்த நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் சகல சௌபாக்கியத்தும் சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பான். அனைத்து வளங்களும் நலங்களை பெற்று நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி, வாழ்த்துக்கள்.